வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் part sixteen பார்க்க போகிறோம். சந்தியில் நிற்றல். இதற்கான விடை பி, ஆப்ஷன் பி ஆதரவின்றி இருத்தல். சந்தியில் இழுத்தல், ஆப்ஷன் ஏ பழிப்பிற்கிடமாக்குதல். சந்து சொல்லுதல், ஆப்ஷன் சி தூதராகி செய்தி அறிவித்தல். சந்து பொந்து. இதற்கான விடை மூலை முடுக்கு பொந்து புடைகள். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சப்பானி கொட்டுதல், ஆப்ஷன் பி கை சேர்த்து கொட்டுதல். சப்பை கட்டு கட்டுதல், குற்றம் குறைகளை தாங்கி பேசுதல். சரக்கவிழ்த்தல், பொய்யான செய்திகளை கூறுதல். ஆப்ஷன் ஏ சரடு திரித்து கூறுதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றை பொய்யாக கற்பித்து கூறுதல் மற்றும் தந்திரமாக தீயன செய்ய தூண்டுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சரடு விடுதல், பிறர் வழியாக தன் கருத்தை வெளியிடுதல். ஆப்ஷன் ஏ. சரிக்கட்டுதல். இதற்கான விடை ஈடு செய்தல், கடனை தீர்த்தல், இணக்கமாய் செய்தல். ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரிக்கு சரி. இதற்கு பதிலுக்கு பதில், பழிக்கு பழி. இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சரிவர. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ முழுவதும். சர்க்கரை பேச்சு, ஆப்ஷன் பி இனிமை காட்டும் பேச்சு. சல்லோ பில்லோ வென்றிருத்தல். இதற்கான விடை சங்கோசமின்றி பழகுதல். வெக்கம் கூச்சம் அதெல்லாம் இல்லாமல் பழகிறது தான். ஸோ இதனான விடை ஆப்ஷன் பி. சல்லுப்படுதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி தொந்தரவுக்குள்ளாதல். சொங்கோ பங்கமாய். இதற்கான விடை ஆப்ஷன் டி முழுவதும். சாயல் மாய மாயலாய். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஜாடை மாடையாய். சால மாலம். இதற்கான விடை ஆப்ஷன் சி வஞ்சகம். சிக்கல் பிக்கல். இதற்கான விடை தாறுமாறு மற்றும் முட்டுப்பாடு. ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சிங்கி அடித்தல் சொல்கிறோம்ல, சாப்பாட்டுக்கு சிங்கி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஆப்ஷன் சி வறுமையால் வாடுதல். சிட்டாய் பறத்தல், சிட்டுக்குருவி போல் விரைந்தோடி போதல். ஆப்ஷன் ஏ அவன் சிட்டா பறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் ஏ. சித்திரை சுழியன். இதற்கான விடை ஆப்ஷன் டி குறும்பன். சிம்பல் சிலும்பல். இதற்கான விடை ஆப்ஷன் பி கந்தை. சிரித்த பிழைப்பு, ஏளனம் செய்யத்தக்க வாழ்க்கை. ஆப்ஷன் சி சிறுபாணிப்படுதல். ஆப்ஷன் ஏ சிறுமைப்படுதல். சிரிப்பாய் சிரித்தல். இதற்கான விடை இகழ்தல், மலிந்து கிடத்தல், நிலை கெட்டு திரிதல். ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சிலிர் சிரித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சில்லந்தட்டி பேசுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி வறுமைக்கு உட்படுதல். சிறகு கட்டி பறத்தல், விரைந்து செல்லுதல். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டி விடுதல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் part பதினேழு பார்க்க போகிறோம். சிறப்பு செய்தல், விழா கொண்டாடுதல் மற்றும் உபசரித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சிறிதுரைத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் பி இகழ்ந்து பேசுதல். சின்னா பின்னம், இதுக்கு கண்டதுண்டம். Option C. சீட்டு கொடுத்தல், வேலையிலிருந்து விலக்குதல். ஆப்ஷன் டி சீட்டு நாட்டு, கூட்டுச்சீட்டு முதலியன. Option A. சீருமாறு. இதற்கான விடை தாறுமாறு. சுக்காஞ்செட்டி, கடும் செட்டுள்ளவன். Option A. சுக்கு சுக்காய். இதற்கான விடை துண்டு துண்டாய். Option C. சுட்டி சுட்டியாக. இதற்கான விடை ஆப்ஷன் டி வட்ட வட்டமாக. சுரிந்த மூஞ்சி, வெறுப்பை காட்டும் முகம். Option A. சுருக்கி பிடித்தல், செலவு முதலியவற்றை குறைத்தல். Option B. சுருக்கு கொடுத்தல். ஆப்ஷன் சி கண்டிப்பு காட்டுதல். நெக்ஸ்ட் சுருக்கு போட்டு கொள்ளுதல் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். இதற்கான விடை ஆப்ஷன் டி சுருள வாட்டுதல். ஆப்ஷன் ஏ வருந்த வேலை வாங்குதல். சுவடியை கட்டுதல். இதற்கான விடை பேச்சை நிறுத்துதல் மற்றும் படிப்பை நிறுத்துதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சுழலமாடுதல். இதற்கான விடை ஒன்றை பெறுவதற்கு இடைவிடாது முயலுதல் மற்றும் வஞ்சகமாக கொள்ளுதல். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சுழற்றி அடித்தல். இதற்கான விடை சுழன்று வீசுதல், கொள்ளை நோய் வருதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சுழித்து வாங்குதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சுழற்றி உள்ளிழுத்தல். சுழியெழுத்து தலையெழுத்து. ஆப்ஷன் பி தலைவிதி. சுற்றி பிடித்தல், வயிறு மிகவும் நோதல், பற்றி கொள்ளுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சுற்றுக்காலிடுதல், விடாது பற்றி தொடர்தல். Option A. சுற்று சுழற்றுமாய். இதற்கான விடை நேரின்றி வளைந்து. Option B. சுற்றும் முற்றும் நான் சுற்றி முத்தியும் பார்த்துட்டு பேசணும்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆப்ஷன் சி நான்கு பக்கமும். சுற்று வட்டகை அல்லது வட்டாரம், சுற்றுப்புறத்து கிராமங்கள். Option D. சூடங்கெட்டு போதல்.
நிலைக்கெட்டு முடிவடைதல். ஆப்ஷன் ஏ சூடு காட்டுதல். கடமைக்குறி காட்டுதல். ஆப்ஷன் பி சூழ் போதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி ஆராய்தல். சூளுறுத்தல் அப்படின்னா ஆணையிடுதல். ஆப்ஷன் டி சூறையாடுதல், கொள்ளையடித்தல். ஆப்ஷன் ஏ செக்கடி முண்டான். இதற்கு ஆன விடை ஆப் ஆப்ஷன் பி வெறுந்தடியன். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் உடனொத்தவன். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. பார்ட் எயிட்டீன் பார்க்க போகிறோம். செட்டு பொட்டாதல். இதற்கான விடை வணிகம் சிதைதல். ஆப்ஷன் பி செய்நேர்த்தி. சரியான போஷணை, சிறந்த சாகுபடி. ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. செலவு கொடுத்தல். இதற்கான விடை உத்தரவு கொடுத்தல் மற்றும் நட்டம் இருத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. செக்கண்டி அடித்தல். இதற்கான விடை வீண் பேச்சு பேசி காலங்கழித்தல், பலரறிய கூடுதல். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சேர்கொடுத்தல், காட்டிக் கொடுத்தல். ஆப்ஷன் ஏ. சேரும் சுரியுமாய். ஆப்ஷன் பி குலைவாய். செய்ய திருத்தல் அப்படின்னா நன்னிலையில் இருத்தல். செய் ஒத்திருத்தல், ஒத்திருத்தல்னாவே இணக்கமாயிருத்தல். ஆப்ஷன் பி இணக்கமாயிருத்தல். சொடக்கெடுத்தல். ஆப்ஷன் ஏ நெட்டி வாங்குதல். சொட்டை சொல். ஆப்ஷன் ஏ பழிவார்த்தை. சொட்டு போடுதல். இதற்கான விடை குறை கூறுதல் மற்றும் தவறுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சொல்லாத சொல். ஆப்ஷன் சி தகாத சொல். சொல்லாமல் சொல்லுதல். ஒரு விஷயத்த வாய் திறந்து சொல்லாமல் குறிப்பாக சொல்கிறது தான். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் ஏ குறிப்பாக சொல்லுதல். சொல்லி காட்டுதல். இதற்கான விடை குத்தி காட்டுதல் மற்றும் பாடம் ஒப்பித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சொல்லிக் கொள்ளுதல். இதற்கான விடை விடை பெறுதல், தாங்கி பேசுதல், இறந்து போ.